காலைல எனக்கு நாஸ்தா எடுத்துக்கிட்டேன். அழுக்கா பரோட்டா தான் எல்லாத்துக்கும் பண்ணேன். எனக்கும் எடுத்துக்கிட்டாச்சு. கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டேன். குடிச்சிட்டு தான்
எத்தனை பீஸ் இருக்கு பாத்து. 150.
எனக்கு 2 ரொட்டி எடுத்துக்கிட்டேன். நேற்றுக்கு வந்து கேபேஜு, அப்புறம் இது பட்டாணி, அப்புறம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். அது போக கார்பெட்டெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் அலாசி போட்டேன். குளிர்காலம் வந்தாலே இந்த மாதிரி கார்பெட்டுங்கெல்லாம் அலாசி எடுத்து வச்சுட்டு வெயில் காலத்துக்கே ரெடி பண்ணி வைக்கணும். அது போக டெல்லியில் நேற்றுக்கு மழை பெஞ்சுது, இடிகாலில் மழை பெஞ்சுது. அதனால் ரோடெல்லாம் ரொம்ப கீச்சலாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போக பார்க்கலாம். காலையில் 15 கேன் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டு வேலைங்களை பார்த்தேன். இன்றைக்கி நேற்றுக்கு புதன்கிழமை இல்லை, அந்த தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். அங்கே உட்காந்து சாப்பிட்டு. காலைல எல்லாத்துக்கும் அழுகப்படுறதா பண்ணேன். எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சாப்பிட்டும் போனாலுங்க. வயிற்று கொடுத்துருக்கேன், அவங்களும் சாப்பிட்டுக்கிறான். சாப்பிட்டு தான் வேலையை பார்க்கணும். தண்ணி கேன் எடுத்து வந்தாச்சு காலைல நேரமாகவே. பிம்பிள்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு என் மூஞ்சில். இன்றைக்கி ஏதாவது போடணும். குளிர்காலத்தில் சொட்டர் அது இதுன்னு போட்டிருக்கோம்ல, அதனால் சேம் அந்த மாதிரி வரும். குளிர்காலம் முடிஞ்சிருச்சுனாக்கா அந்த ஹீட் குறைஞ்சதுக்கப்புறம் அது தன்னை போல் எல்லாம் குறைஞ்சிரும். ஓகே, அரிசி தான் வாங்கிட்டு வந்தேன் 30 கிலோ. அதை தான் எடுத்து போட்டு வச்சுட்டுக்கிறேன். இந்த மாதத்துக்கு இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு அரிசி கிட்டத்தட்ட வாங்கி. இந்த மாதம் வாங்கினா நீ 2 மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சிட்டாச்சு. இனி மாவும் வாங்கிக்கிட்டேன். ரேஷன் கார்டு எங்கள் மாமியார் வாங்கிக்கிட்டேன் இந்த வாட்டி. அடுத்த மாதம் தான் ரேஷன் வாங்கி நான் வச்சுக்கணும். மாவும் இல்லை. சரி 5 கிலோ வாங்கிக்கலாம், இட்லி மாவு வேணால் ஆட்டி வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கோதுமை வாங்கிட்டு வந்தேன். ஈவினிங் வந்து அவங்க அப்பா சிக்கன் லெக் பீஸ் வாங்கிட்டு வந்தார். 4 பேர்த்துக்கு 4 வாங்கிட்டு வந்தார். எப்பயுமே வயிற்று ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கிறா. அதனால் மொமோஸு, இந்த சிக்கன் லெக் பீஸு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து, சிக்கன் வேணால் வாங்கிட்டு வந்து, லாலிபாப்பு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து. எப்படி பார்த்துட்டு இருக்கிறா பாருங்க. அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தது தெரியாமல் அவங்க அப்பாவை அப்படி திட்டிகிட்டு இருந்தா. உனக்கு எதுவுமே வாங்கிட்டு வர தெரியாதாப்பா, ஏப்பா எதுவுமே வாங்கிட்டு தர மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை அப்படி திட்டிகிட்டு கிடந்தா. இன்றைக்கி அவங்க அப்பா கேலி பண்ணி பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் அவர் வந்தோடனே இவங்களுக்கு எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் போய் அவங்க அப்பாவுக்கு தண்ணி வச்சுட்டு ரொட்டி சுட ஆரம்பிச்சிட்டேன்.
காலைல மழை பெஞ்சு வெளியே பூரா சேறு சகதி. இந்த ரோட்டில் வரங்காட்டி இந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த தார் மாதிரி போட்டிருக்காங்க. அதனால் நடக்கிற கொஞ்சம் ரோடு நல்லா இருக்குது. அந்த சைடு பூரா மண்ணு தான், மண் ரோடு தானா. அதில் போயிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு கசகசகசன்னு நல்லா மழை பெஞ்சதுன்னா அந்த கசகசன்னு இருக்காது. இந்த லேசாக மழை தூறுதில்ல, அப்போ வந்து என்ன ஆகுனாக்கா ரோடு பூரா சேறு சேராக இருக்கும். இன்னைக்கு மழை பெஞ்சதில்ல லேசாக இன்னைக்கு குளிர ஆரம்பிச்சிரும். வெயில் வேக்காடாக இருந்துச்சு இத்தனை நாளாக. இங்கே பாருங்கள், பூவெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மழை பெஞ்சதில்ல இன்னி சூப்பராக இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தெளிஞ்சிருக்கும். இவங்க தண்ணி ஊற்றுவாங்க, இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா மழை தண்ணிக்கு நல்லாயிருக்கும். ரோடு பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது மழை பெஞ்சு. எனக்கு 2 ரொட்டி எடுத்துக்கிட்டேன். நேற்றுக்கு வந்து கேபேஜு, அப்புறம் இது பட்டாணி, அப்புறம் பேபிகார்னு, அப்புறம் ப்ரோக்லி, மஷ்ரூமு இதெல்லாம் போட்டு பொரியல் பண்ணேன். அதில் லேசாக சாஸ் ஊற்றிக்கிட்டேன். இந்த சப்ஜி கூட கொஞ்சம் சாஸ் போட்டு கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிட்டு செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அதான் எடுத்துக்கிட்டேன். 2 ரொட்டி எடுத்துக்கிட்டேன். காலைல சாப்பிட்டு தான் வேலையை பார்க்கணும். எல்லாத்துக்கும் ரொட்டி தான் பண்ணேன். எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். காய் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிட்டோம்னா 2 ரொட்டியோட வயிறு ரம்பிக்கும், இல்லைன்னா 3 ரொட்டி கேட்கும். சாப்பிட்டு தான் மேலே போகணும். மேட்டலைக்கு அவரைக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாம் போட்டு மிக்ஸ் போட்டு இது மாதிரி பண்ணிட்டேன். சாப்பிட்டு வரேன். மேட்டு தான் கீழேருந்து தூக்கிட்டு வந்தேன். இது டியூஷன் சென்டருக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் மண்ணு மண்ணாக ஆயிடுச்சு அந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும். அதனால் எடுத்து வந்து மேலே அலசி போடலான்னு தான் வந்தேன். இந்த மேட்டு கொஞ்சம் சிறுசாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறேன்ல அந்த மேட்டு வந்து கொஞ்சம் பெருசு. அது டப்புக்குள்ளே போட்டு அலாசுனாக்கா வந்து அலாசிடலாம். ஏன்னாக்கா அது கொஞ்சம் மெலிசாக தான் இருக்கும். இந்த மேட்டு ரொம்ப சிறுசு, ஆனால் இது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இது 2 பேர் பாப்பா நானும் சேர்ந்து 2 பேரும் சேர்ந்து தூக்கி கூட அது எங்களால் தூக்கி அலாச முடியல. அதாவது தூக்கி காயப்பட முடியல அந்த செவுத்து மேலே. சரி மழை கீழே பேஞ்சாக்கா வந்து அது கொஞ்சம் க்ளீன் ஆயிருந்தா நான் வந்து அலாசினேன். இது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த சைடில் கார்னர்ல எல்லாம் ரொம்ப மண் பிடிச்சிச்சு. அந்த டியூஷன் சென்டரில் வச்சுருந்தோமா, மழை பேஞ்சதுக்கு அது பூரா வந்து அப்படியே அழுக்காயிருச்சு. அந்த பூரா அந்த கார்னர்ல எல்லாம் தண்ணி பட்டு தண்ணி பட்டு அது பூரா அழுக்காயிருச்சு. இதை அலாசி பேக் பண்ணி வச்சிடணும். சும்மா இது ட்ரை கிளீனிங் கொடுக்கலன்னா ட்ரை கிளீனிங்கில் கொடுக்கறதுக்கு ரொம்ப மண்ணாக இருந்துச்சுல்ல, அப்படியே கொடுத்தாலும் நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் லேசாக வந்து அலாசினேன். ட்ரை கிளீனிங் கிட்டத்தட்ட 1000 ரூபா வாங்குவாங்க. இருந்தாலும் அதை கொஞ்சம் அலாசி கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அப்போ கொடுத்தாலும் கொடுக்கறதும் கொடுக்குறோம், கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக கொடுக்கணும்ல, அவ்வளோ அழுக்காக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் லேசாக அலாசினேன். மழை பேஞ்சுதுன்னா அந்த மழை தண்ணியிலேயே வந்து க்ளீனாயிரும். நான் நினச்சேன் மழை கிழ நல்லா பேஞ்சுதுன்னா எடுத்து மாடி மேலே போட்டு சர போட்டு மழையிலேயே நனைஞ்சு கூட அதை அலாசி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து மழையே காணோம். இனி மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து அவர் சொல்லிட்டாரு, இதை தூக்கிட்டு நீ அலாசிட்டு இதை சிரமப்பட்டுட்டு கிடக்காத, நான் ட்ரை கிளீனர் கொடுத்தரல அப்படின்னு சொல்லி சொன்னார். ஊரில் வந்து சோபா வாங்கினேன்னா ஹால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, சோபா வாங்கினோம்னா அதை கீழே போட்டு மேட்டு அந்த மேலே டீப்பாய் மேலே வச்சு இப்போ உட்காரக்கு நல்லாயிருக்கும். கால் வச்சுக்கோம்னா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மேட் வந்து பத்திரம் பண்ணி பத்திரம் பண்ணி வச்சுட்டுருக்கிறேன். நிஜமாலுமே இங்கே வந்து போடுற இது அலாசறதுக்கு பயந்துக்கிட்டே நான் வந்து இது யூஸ் பண்ணுறது கிடையாது. யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் ஓரம் கட்டி வச்சுட்டு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு எடுத்தாச்சு. பட் அது க்ளீன் பண்ணி வைக்கிறது பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது சாமி அப்படின்னு சொல்லிட்டு இது ஓரம் கட்டி வச்சுன்னா, ஏன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்ல, அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வெயிட் அவ்வளோக்கு இல்லை. டப்பு இருக்குது பார்த்தீங்களா, டப்பில் தண்ணி ரப்பி நைட்டே வந்து சரை போட்டு ஊற வச்சிருவேன். அதுவும் ஒரு நாளைக்கு அலாசி காமிக்கிறேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் பட் இது என்னடானாக்கா இது ரொம்ப அழுக்கும் ஆகுது. அதே சமயம் இது டைல்ஸ் இல்லாத வீட்டுக்கெல்லாம் லாக்கி கிடையாது. நம்மளாலெல்லாம் இது தூக்கி அலாச முடியாது. ஒரு செம்ம வெயிட்டாக இருக்குது. பார்க்குறக்கு என்னமோ இது பொசுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் செம்ம வெயிட்டாக இருக்குது. இதை எப்படி ஊருக்கு கொண்டு போய் சேர்த்துவேன்னு எனக்கு தெரியல நிஜமாக. ஊர்லேருந்து யாராவது டிரைவர் அண்ணா யாராவது வந்தாங்கனாக்கா அவங்கக்கிட்ட தான் கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா வீட்டு பக்கத்துலேருந்து வருவாங்க, அவங்கக்கிட்ட தான் கொடுத்து அனுப்பணும். மேலே அலாசி போட்டேன், காய வச்சுட்டேன். இது மறுபடியும் ட்ரை கிளீனிங் கொடுக்கணும். ரொம்ப மண்ணாக இருந்தது, அதனால தான் அலாசினா. சரி மழை தண்ணி மழையெல்லாம் பேஞ்சதுன்னா நல்லா பேஞ்சிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பூரா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் எனக்கு இறங்கிரும். பட் சும்மா இப்போதைக்கு அலாசி காய போட்டிருக்கிறேன், காயட்டும். மழையெல்லாம் பேஞ்சதுன்னா நல்லா நேற்றுக்கு நைட்டு நல்லா ஓரளவுக்கு பேஞ்சுது. நான் நினச்சேன் நல்லா பேஞ்சுதுன்னா நல்லா அலாசி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். கீழே போய் பேசுகிறேன். நேற்றுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா மழை பெஞ்சுது. நான் நினச்சேன் சரி காலைல எடுத்துகிட்டு போய் காலைல விடிகாலையில் தான் ஓரளவுக்கு மழை பெஞ்சுது. மேட்டு காயும் நினச்சேன், அலசி போட்டால் காஞ்சிரும், நீ மறுபடியும் மழை பெஞ்சதுன்னா அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓரளவுக்கு அலசி விட்டு அப்புறம் ட்ரை கிளீனிங் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போய் வச்சேன். நல்லா பிம்பிள்ஸ் எல்லாம் நல்லா தெரியுது கிளியராக. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு லேசாக அலசி போட்டேன். நீ மறுபடியும் எடுத்து போய் காய ட்ரை பண்ணிட்டு வந்துட்டு ட்ரை கிளீனிங்கில் கொடுத்து எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம்னாக்கா அப்புறம் அடுத்த வாட்டி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறக்காக தான் க்ளீன் பண்ணேன். ஊரில் நம்ம வீட்டுக்கு சோபா போட்டு கீழே டேபிளுக்கு கீழே அடியில் போடுறதுக்காக அது க்ளீன் பண்ண அது நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால சரி அலாசி வச்சுட்டேன். அது ஊருக்கு போகும்போது பேக் பண்ணிக்கலாம். ஓகே, என் வீட்டுக்காரர் இங்கேருந்து நீ சமந்துட்டு போகணுமா அப்படின்னாரு. அப்புறம் அங்கேருந்து நம்ம வாங்கவா முடியும்? அங்கே இது ராஜஸ்தான்து நல்லாயிருக்கும். ஜெய்ப்பூர் ராஜஸ்தான் இருக்குல்ல, அந்த இடத்துல வாங்கினது நல்லாயிருக்கும் மேட்டு கார்பெட்டு. அதனால் சரி ஊருக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அலாசி வச்சுட்டேன். அது ஒரு வாட்டி ட்ரை க்ளீன் பண்ணிட்டேன்னா அது நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அப்புறம் கெட்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். சரி மழையெல்லாம் ராத்திரி பெஞ்சதுன்னா அதுக்கு அதில் இருக்கிற அழுக்குங்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இறங்கிடும்ல, அதுக்கப்புறம் ட்ரை கிளீனிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டியூஷன் சென்டரில் வச்சுருந்ததா மழை பேஞ்சு பேஞ்சு அந்த இடத்துல பூரா மண் வந்து ஒட்டிக்கிச்சு. அதனால தான் அலாசி போட்டேன். நீ இந்த மேட்டெல்லாம் இருக்குது, நான் தினமும் யூஸ் பண்ணுறோம்ல அந்த மேட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதெல்லாம் இப்போ எப்போ க்ளீன் பண்ணுவேன்னு தெரியல.
அதனால் நேற்றுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணாத காரணம் வந்து ஹெட் பெயின் ஆயிடுச்சு. ரொம்ப ஹெட் பெயினாக இருந்தது. அடிக்கடி என்னன்னு தெரில, ரொம்ப ஹெட் பெயினாக இருக்குது. போய் டாக்டர் காமிச்சிட்டு வந்து அன்றைக்கி வந்து சொன்னாங்க கண்ணாடி போடுன்னு சொன்னாங்க. ஏற்கனவே கண்ணாடி போட்டு எனி டைம் அதை போட்டுட்டு வந்து அதே பழக்கம் ஆயிடுச்சு. அதனால தான் பீச்சில் வந்து விட்டுட்டேன். இப்போ அதே மாதிரி கண்ணாடி போடுன்னு சொல்கிறாங்க. பார்க்குற மறுபடியும் என் வீட்டுக்காரர் சொன்னார், இன்னொரு வேறு டாக்டரை கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால தான் விட்டுட்டேன். கண்டிப்பாக இன்னொரு தடவை வேறு ஏதாவது டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு வரணும். கண்ணு ரொம்ப ப்ராப்ளம் கொடுக்குது எனக்கு. எதுவும் படிக்க முடியல, எதுவும் பார்க்க முடியல, பெரிய கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சரியா, அதனால தான் நேற்றுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணல. எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாளுங்க. ரெண்டாவது பாப்பா மட்டும் வீட்டில் இருக்கிறா. எக்ஸாம் வரப்போகுது, ஆனுவல் எக்ஸாம். அடுத்த மாதம் ஆனுவல் எக்ஸாம் வரப்போகுது. அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறா. ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.